சட்டமன்றத்துல கதைக்க விட மாட்டோம் இப்ப உங்களுக்கு விளங்குவோம் தமிழன இதுவரை காலமும் கதைச்ச பாராளுமன்ற ஸ்பீச்சில் எடுத்து பாருங்க எந்த லோயர் சம்பந்தமாகவும் யாருடைய பேரை கெடுக்கிறதுக்காக நான் சொல்லல எந்த ஒரு கான்சாட்ல இருந்து நீங்க ஒரு வரிய குழந்தை நட இருந்தா நான் சம்பந்தப்பட்ட லோயர் சம்பந்தமா ஒரு வசனம் பாராளுமன்றத்துல காய்ச்சிருக்கிறேன் என்று பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை த கௌசல்யா உங்கள்கிட்ட தெரியல கௌசல்யா இட கொடுக்கலாம் ரெண்டாவது நான் கதைச்ச விடயம் பிழை அண்டு யாராவது நிரூபிப்பீங்களா இருந்தா சைல்டு அபியூஸ் யாராவது நிரூபிப்பீங்களா இருந்தா எட்டு வயசு பிள்ளைக்கும் கல்யாணம் கட்டுறது நீதி என்று சொல்லி நீதிமன்றத்தில் நீங்க நிரூபிப்பீங்களா இருந்தா பாராளுமன்ற உறுப்பினர் தரலாம் சிங்களத நான் நான் கதைச்சதை சிங்கள மீடியாவில் போட்டிருக்காங்க அறுநூறு எழுநூறு ஆயிரம் வந்து என்ன கொமெண்ட் தெரியுமா அர்ஜுனா தான் எதிர்கட்சி தலைவருக்கு பொருத்தமான ஆள் தான் அவங்க பண்ணியிருந்தவங்க ஏனென்றால் அவங்களுக்கு தெரியும் ஒரு நாடு ஒரு சட்டம் நாங்கள் ரெண்டு நாடு சட்டம் அடிபட்டவாங்க எங்களுக்கு கதைக்கிறேன் அரசியலுக்கு பாவிக்கிற முஸ்லீம் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் மக்களால் விரட்டப்பட்டார்களும் அதே நேரத்தில் என்னுடைய முஸ்லீம் என்று என்னுடைய ரத்தம் மட்டும் கதைச்சிருக்கிறேன் அந்த நான் திரும்பவும் சொல்றேன் முஸ்லீம் மக்களுக்காக இது போய்ச்சேரட்டும் என்னென்றால் நாளைக்கு உங்களுடைய இனத்துக்கு எதிராக யாராவது ஒரு வெண்ண வன்முறையை கட்ட வந்து விடப்பட்டதா இந்த முஸ்லீம் இனத்துக்காக வெட்டுவேன்றதுக்கு ரெடியாக இருக்கிற அம்மா ஐம்பிமார் வாங்கோன்டா அதில் முதலாக தான் நான் நிற்பேன் உங்கண்டாக்கள் எனக்கு பின்னால் தான் நிற்பினோம் என்னோட நான் என்னுடைய முஸ்லீம் மக்களை எப்பயோ சொல்லியிருக்கிறேன் நாங்கள் உங்களை முஸ்லீமாக பார்க்கல நாங்கள் உங்களை தமிழராக பார்க்குறோம் தமிழில் கிறிஸ்டியன் இருக்கலாம் முஸ்லீம் இனம் இருக்கலாம் அல்லது இந்து இருக்கலாம் நீங்கள் எங்களுடைய ரத்தம் உங்களுடைய தான் நீங்கள் வேறுபட்ட நீங்கள் நீங்கள் எழுதுகிற என்னுடைய முகப்புத்தகத்துல எழுதுகிற தூசணங்கள் என்ன எழுதினாலும் அதுவும் தமிழில் தான் வேற ஒழிய சிங்களத்தில் வரையில எனக்கு அது கவலை இல்லை ஆனால் அந்த நான் கதைக்கதை கதைக்க சொன்னதும் அவர்கள் தான் கதைச்ச பிறகு அதை அரசியலாக்கினதும் அரசியல் அவர்கள் தான் அந்த அரசியலை விளங்கின முஸ்லீம் சகோதரர்கள் எனக்கு எத்தனையோதரம் எடுத்திருக்குது எங்கன்னா தமிழ் பாக்ஸ் அல்லது சுரேஷன்னாட டிக்டாக்லயும் ஒரு முஸ்லீம் மன்னரால் வந்து கதைச்சவர் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் நான் முஸ்லீம் மக்களுக்கு எதிரான இல்லை உங்களுக்கு இப்போ ஒரு கடிவுன்னு தாண்டி தான் போகிறேன் இதில் இதில் என் சொல்ல நீங்க நாங்கள் எங்க நிற்கிறோம் கூட விளாங்கும் அங்கே ஒரு மாற்றாட்சி கடை நான் உண்மையாகவே சாவச்சி இருக்கைக்கா மகனுக்கு ரத்தம் கூட என்றதுக்காக அவனுக்கு ஹீமோக்ளோபின் பிரச்சனையாக இருந்ததில்ல மாடு அவனுக்கு தெரியாமல் மாற்றச்சியை போட்டு கொடுக்கணும் நான் நான் அப்படி என்ன சொல்வேன் நான் ஓப்பனாக சொல்வோட நான் மாடு சாப்பிட்றேன் நான் ஒரு இந்து என்னோட மாடு சாப்பிட்றேன் இடம் போய் இருந்து போயிருக்கிற காலத்தில் மாற்றாட்சி முப்பது ரூபா கோளிரச்சி இருநூறுரூவா கிண்ணச்சிலி இருந்தாக்களுக்கு தெரியும் மாற்றாட்சி முப்பது ரூபா கோளிரச்சி இருநூறுரூவா எங்களுடைய அப்பாட வருமானத்தில் அப்போ எங்களுக்கு காசிருக்கையில் கோல் ரச்சி கோழி ரட்சி என்ன டேஸ்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது இப்ப இல்லாமல் அது எல்லாருக்குமே நோமல் ஆயிட்டு இடம்பெர்ந்த காலப்போகுதியில தொண்ணூறாம் ஆண்டுல இருந்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஏன் ரெண்டாயிரத்தி உம் ஆம் ஆண்டு வரைக்கும் என்னுடைய பதினா நான்கு வரைக்கும் கோழி ரட்சி என்ன டேஸ்ட் என்று எனக்கு தெரியாது ஏன்றால் எங்களுடைய கோழி ரட்சியோ ஆற்று ரச்சியோ வேண்டி வீட்டை சமைக்கிறதுக்கு எங்களுடைய வருமானம் இருக்கவும் இல்லை அப்பாவும் காவல்துறையிலிருந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதால் நான் நான் நானே சொல்லியிருக்கிறேன் நான் மா மாற்றாட்சி என்னால் சாப்பிட முடியும் மாடியில் பண்டியில் நகர்வது ஊர்வது எது வேண்டாலும் சாப்பிட்றதுக்கு தெரியாது தேர இருக்கேன் நான் ஒரு வேட்டக்காரன் பேசிக்கலாக ஹன்ற அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் பிள்ளைக்காரன் மாதிரி ஐ கே நீட் எனந்தி பிரச்சனைக்கு வாரன் இந்த முன்னூராட்சி சபை தேர்தலில் நான் இங்கே விரைக்கலை உண்மையை சொல்கிறேன் என்னுடைய பர்ஸில் இருந்தது ஐம்பத்தி மூவாயிரம் ரூபா சொக்கம் அந்த அந்த காசோடு தான் நான் யார்ப்பாடம் வந்தேன் என்பிபி அரசாங்கம் உங்களுக்கு சைனா ஃபன் பண்ணும் அமெரிக்கா உங்களோட எலெக்ஷனுக்கு எனக்கு இந்த ரத்தம் பண்ணினது நான் நினைக்கிறேன் ஜாழ்ப்பாணத்துல பதினேழு சபையில மூன்று சபையை நினைக்கிறேன் பதிமூன்று சபைய ஒரு சுயேட்சை குழுவா லட்சக்கணக்காக கட்டி பே பண்ணினான்டா என்னுடைய ரத்தம் தந்த ஹாசடா நீங்கள் எங்க ஜாழ்பாணி என்பிபி திருப்பவும் சொல்கிறேன் நீங்கள் பாராளுமன்றத்துல என்ன கதைக்காம நீங்க என்னடா சுட்டு சா நான் சாக வேணும் எதிர்பார்க்குறீங்க இந்த ரோட்ல தனியே தான் போய்க்கொண்டிருக்கேன் இந்த காண்ட்ர இல்லாரு சொல்ற பாதுகாப்பை பயன்படுத்திக் கொள்ள பாதுகாப்பு சாகிறதுக்கு பயந்த வழி இல்ல நான் சித்தா இன்ன மாதிரி இன்னும் ஆயிரம் அச்சுனாக்கள் உருவாவாங்க அதுல நான் தெளிவாக இருக்கிறேன் நல்ல தெள்ள தெளிவா இருக்கிறேன் ஏனென்றால் நான் இது வரைக்கும் போகையில இந்த தலைவர் இந்த நாட்டை விட்டு ஓடையில அந்த நேரம் கிணவர் கேட்டவன் தலைவரை போக சொல்லு ஆனால் தலைவர் ஓடையில் ஏனண்டா அது ஒரு வரலாறு ஆகி போடக்கூடாது இப்போ மனசாலையும் உடம்பாலையும் சரியா கஷ்டப்படுறோம் ஆனால் கண்ணில் கண்ணீரோட தான் யா என்ன தூக்கி வச்சிருக்கிற என்னுடைய ரத்த சகோதரங்கள் வெளிநாள் ஒவ்வொரு விஷயம் தம்பி என்ன நடந்தாலும் நில்லு நாங்கள் உன்னோட நிப்பம்ன்றது அவங்கள ஒரு காலத்துல கந்தக காற்றுகளையும் சுவாசித்து கொண்டு தான் போய் வெளிநாளில் விழுந்தார்கள் பாராளுமன்றத்தில் நான் கதைச்சி தான் என்ன மக்கள் தெரியவன் மண்டில் இந்த ராமநாதன் பொதுமக்கள் மிகத் தெளிவான சபை தேர்தல் உங்களுக்கே தெரியும் சபாநாயகர் என்பவர் பொதுவான இதெல்லாம் ஒரு அரசாங்கம் இதெல்லாம் ஒரு நாடு இதுக்கு உங்களுக்கு ஒரு பாராளுமன்றம் நாக்கவட்டி சாங்கடா இதெல்லாம் ஒரு பாராளுமன்றம் எழுபத்தேழு நாள் எங்களுடைய எங்களுடைய ஸ்டாண்டிங் ஓர்டர்ல இருக்கிறது தெளிவாக நான் கதைக்கிற ஒரு ராமநாதன் அர்ஜுனான் குரல் உங்களுக்கு கேட்கறது கஷ்டமா இருந்தா அதுதான் தமிழன் இதுவரைக்கும் ஒரு சிங்களவனுடைய எம்பி இந்த ஒரு சிங்கள எம்பிய கதைக்க விடாம தடுக்கல ஒரு முஸ்லீம் எம்பிய தடுக்க விடாம கதைக்கல ராமநாதன் அர்ஜுனா உங்களுக்கு பாராளுமன்றத்துல கதைக்கிறது பயமா இருந்தா தமிழே கதைக்க தெரியாதவன் யாழ்ப்பாணத்துக்கு அமைச்சரா இருந்தா கதைச்சு சூடு வண்டி சாகிறது நான் சூடு வண்டி சார்ந்து தயாரா இருக்கேன் வேணுமெண்டா இதையும் போய் கட்சாட்டில் போட்டு கொள்ளு உண்ட பாராளுமன்ற பதவியை நான் விட்டுட்டு போறேன் எனக்கு இந்த அரசாங்கத்தில் இருந்து இந்த பிச்ச பாராளுமன்றத்தில் இருந்து செய்ய வேண்டிய தேவையே இல்லடா நான் ஜாழ்ப்பாணத்து தமிழன் ஜாழ்ப்பாணத்து தமிழன்ன்றது இன்றைக்கு இல்ல காலம் காலமா சேர்போன் ராமநாதன் காலத்துல இருந்து ஜாழ்ப்பாணத்து தமிழன் என்றது அமிர்தலிங்கம் காலத்துல இருந்து ஜாழ்ப்பாண தமிழன் ஜாழ்ப்பாண தமிழன் எனக்கு பாராளுமன்றத்துல கதைச்சுதான் நான் வெல்ல வேணும் என்று இல்ல தம்பி என்பிபி திரும்பவும் சொல்றேன் உங்களோட நம்பி எங்கட சனம் வாக்கு போட்டுருக்கு திருப்பவும் சொல்றேன் நான் உங்களை நம்பி எங்கட சனம் வாக்க போட்டிருக்கு பதினாலு வருஷம் என்னுடைய இனத்தை விபச்சாரம் செய்த இனம் இப்ப கட்சி என்னுடைய இனத்தின் அரசியல் விபச்சாரம் செய்த கட்சி உங்களுக்கு இப்ப சொல்லிருக்கு என்பிபிக்கு சப்போர்ட் பண்ணு அதே நான் நானும் சொன்னான் ஆனா பகிரங்கமா சொன்னான் நீங்கள் எங்களுடைய இனத்தை அழிக்கக்கூடிய ஆக்கள் முக்கியமா சில பேருடைய பேரைய சொல்றேன் நான் பேரை சொல்ல உங்களுக்கு தெரியும் ஜாழ்ப்பாணத்துல இருக்க என்பிபி என்பிஆர் நாங்கள் பேஸ்புக்கில் எல்லாம் ஆக்கள் சேர்ப்பதில் என்று போட்டிருக்கார் அந்த தம்பி உங்களுக்கு எழுதி படிக்கவே தெரியாது நீங்கள் அப்படி கதைப்பீங்களா கதை கேடும் இவ்வளவு எனக்கு என்ன என்றால் அரசியல் செய்யறதுக்கு படிப்பு தேவையில்லை முட்டாள்களை அரசியல் என்றதுக்கு நல்ல உதாரணம் என்னுடைய ஜாழ்ப்பாண அமைச்சர்கள் உட்பட ஜாழ்ப்பாணத்தை என்பிபி அரசியல்வாதிகள் ஓபனா சொல்ற ஒரு பப்ளிக் பார்க்கக்கூடிய இடத்துல லைவுக்கு உள்ள பரவாயில்ல உங்களுக்கு மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொஜெக்ட் என்னன்னு தெரியாது அதுக்கு வந்த காசுகள் எங்க போறது தெரியாது எங்களுடைய சனம் அழிது எங்களுடைய இனம் அழிது நான் இதை பற்றி கதைக்க விரும்பல ராமநாத நச்சுனா கதைக்கிறது எட்டு நாள் நீங்கள் பாராளுமன்றது நிற்கிறதால தமிழன்ட குரல்ல அடைக்கலாம் என்றா உங்கள் நல்லாவே தெரியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்ப அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்றது ஒப்புனா சொல்லி இருக்கேன் என்றால் அவர்கள் உள்ளூராட்சி சபையில சந்த அமைக்கிறதுக்காக ஆட்சி அமைக்கிறதுக்காக என்ன எங்கேயும் வில போவினம் இது ராமநாத நச்சுனா அரசியல் அரசியலா விட்டுட்டு நான் என் உடம்பு நீங்கி போனாலும் என் உயிர் போகாது ஜாழ்ப்பாணத்துல தான் திடீரென் எங்க ஒரு பிரச்சனையும் நெஞ்சிலையும் என்பிபி என்றது ஒரு காலத்துல மக்களிட ரத்தம் கண்ட ஒரு அமைப்பு ராமநாதன் யாருடைய ரத்தத்தையும் காணாதவன் என் ரத்தத்தை கொடுத்த இனத்தில இருந்து வந்தவன் ரத்தத்தை வேண்டி நானத்தில் இல்லை நீங்கள் இனத்தை கொத்து கொத்தா கொண்ட ஆனால் இதே கதையை நாங்கள் பாராளுமன்றத்துல கதைப்பண்டதுக்காக நானூற்றி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எட்டு நாட்கள் எத்தனையோ மனத்தியாளங்கள் எனக்கு தர வேண்டிய மனத்தியாளங்களை நீங்கள் என்பிபி அரசாங்கம் செய்திருக்கு இப்ப சிங்கள அரசாங்கத்துல இருக்கிற எதிர்கட்சிக்கும் நான் கதைக்கிற ஏனென்றால் குழந்தைகளை விபச்சாரம் செய்வது பிள்ளை என்று சொன்னவன் நான் எனக்கும் ஒரு பிள்ளை இருக்கு பதினோரு வயசுல என்னுடைய பிள்ளை பதினோரு வயசு சாப்பிட வழி இல்ல அது வந்து எங்கேயாவது கஷ்டப்பிரேசு இருக்கின்றால் அதை மதம் மாற்றி கல்யாணம் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னா பிள்ளைன்னு சொல்லியிருக்கிறேன் சொல்லி அது யாரும் இல்ல இவன் வந்தாலும் நான் நீதிமன்றத்துல கொண்டே அதை வழக்கா போட்டு எனக்கு தூக்குமேடையில சொல்லுவேன் ஒரு குழந்தை பிள்ளைய கதற கதர கற்பழித்து நாங்கள் திருமணம் செய்து கொடுக்கறது அது எந்த ஆகமா இருந்தாலும் பிள்ளைன்றதான் நான் சொல்லுவேன் நான் எந்த ஆகமத்தையும் சொல்லிறேன் எங்களோட இந்து மதம் சொல்லுமா இருந்தால் எட்டு வயசுல கல்யாணம் கட்டிக்கொண்டு நான் இந்து மதத்துல இருந்து இந்துல இருந்தே மாறுவேன் இதே பௌத்த மதம் சொல்லுமாக இருந்தால் எட்டு வயசுல கட்டு கட்ட சொல்லி நான் மாறுவேன் இந்த மதத்தையும் நான் நிந்திக்க ஆனால் ஒரு குழந்தை பாடசாலை கைகள் அதாவது பாடசாலை புத்தகங்கள்ல கைகள்ல பேணிய பிடிச்சி எழுதுகிற வயசுல அந்த பிள்ளைய கொண்டு தானே நடக்காத வயசுல ஒரு வைத்தியில குழந்தையோட சுமக்க பண்றது பிள்ளைன்ற ஒரு குழந்தை குழந்தை வைத்திய நிறுவன நிபுணராக தான் நான் சொன்னேன் சொன்னான் நான் கதைக்காத கதையை விமல் ரத்நாயக சொல்லி இருக்கிறார் விமல் ரத்நாயக சொன்ன கதையே இவர் ஆளுங்கட்சியில இருக்கிற எங்க சபாநாயகர் சபாநாயகர் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துக்கலாம் பாராளுமன்றத்திலிருந்து ஒருவரடன் தள்ளி வைக்கறதால தள்ளி வைக்கலாம் இது தமிழ் என்ற குரல் நான் கதைச்சது பிள்ளை என்றா அதுக்கு இன்்குயரி フォーム பண்ணி இருக்கணும் அந்த இன்்குயரியில நான் கதைச்ச கான்சர்ட்டை எடுத்து வாசிச்சு பார்த்துருக்கணும் எடுத்து வாசிச்சு பார்த்த கான்சர்ட்டை நான் எடுத்திருக்கிற வசனங்கள் பிள்ளை என்றால் இதே பிமல்ரத் நாயகَهُ இும்பி என்ன பேர் அவருக்கு அந்த பள்ளை அவருக்கு என்ன பேர் தயாஸ்ரீகி மீடியா மேனியா ಅಂತ சொல்லும்போது தயாஸ்ரீகி மனனோ என்று சொல்லும்போது மாட்டாத கான்சர்ட் மநாதன் ஒரு பிள்ளையான விடயங்கள் சமூகத்துல நடக்கிற பிள்ளையான வடயங்களை சுட்டி காட்டி அதுக்கு எங்க நீதி என்ற கேட்கல என்னுடைய குடலை ஒதுக்கி இருக்கு இவர்கள் குரலை குரலை ஒதுக்கால் அவங்க தெரியும் யாழ்ப்பாணத்துல நான் அடிப்பேன் அடுத்த முறை டிசிசி மீட்டிங்ல இவர்கள் என்ன வெளியே போக சொல்லுவார்கள் அமைச்சர் சந்திரசேகர் கை நாட்டு அமைச்சர் சந்திரசேகர் நாளைய டிசிசி சிசி மீட்டிங்ல நீர் வெளியே போக என்ன சொல்றதுக்குரிய சாத்திய கூடு நான் போறேன் எனக்கு இந்த அரசாங்கத்தில இருந்து ஒரு நீதியான அரசியல்வாதிகளோட என்னோட இது செய்யலான்டா நான் அரசியலை விட்டு போறேன் எனக்கு அது பிரச்சனையே இல்லை ஆனா சரியான கவலை என்றா உள்ளூராட்சியர்ல நான் வெளில போறேன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு பாராளுமன்றத்துல நான் கதைக்க கூடாண்டா நான் பாராளுமன்றத்தை கதைச்சுதான் என்னுடைய சொந்த ரத்தங்கள் எனக்கு போட வேண்டிய எனக்கு எந்த தேவையும் இல்லை இது ராமநாதன் அச்சுராமின் அரசியல் வெண்டு கனகாலம் நான் வெண்டு கனகாலம் மக்களுடைய மனசுல அரசியல் என்னென்ன விதைச்சிருக்கிறேன் இந்த பிள்ளைக்கு தெரியும் அரசியல் என்னண்டு மக்களுடைய மனசுல பாராளுமன்றம் என்னென்ன விதைச்சிருக்கிறேன் உள்ளூராட்சி சபை தேர்தல் இந்த முறை கைக்கு வருமாக இருந்தால் உள்ளூராட்சி சபை என்றால் என்ன அது உள்ளூராட்சி சபையினுடைய கடமைகள் என்ன நாங்கள் எதை செய்யணும் இந்த முறை படிப்பிப்பேன் மாகாண சபை வருமாக இருந்தால் எங்களுடைய என்னுடைய தலைவர் என்னுடைய மதிப்புக்குரிய வேறாக இருந்தால் நான் அதையும் இருக்கிறேன் அவருடைய இதே சீட்ல இதே டிரைவரா இருப்பேன் இருக்குது நான் சாகும் வரைக்கும் டிரைவரா இருப்பேன் சொல்லிப்படும் வேற எந்த அரசியல் கட்சியும் ஒரு நல்லவரை கொண்டு வராது இவர் தான் எங்களுடைய தலைவர் என்று என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வாரதே நான் போறதுக்குரிய ஒரு காரணமா இருக்கும் நான் அரசியலில் ஒதுங்கி என்னுடைய முழு பொறுப்புகளையும் சார்டையும் கௌசல்யாட்டையும் கொடுத்துட்டு போறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன் ஏனண்டா அரசியலுக்கு ஆசைப்பட்டு வரையில் தம்பி அரசியலை வரவன் கொண்டு கொடி பிடிச்சு சபை தேர்தலுக்கு தெரிவாகி அது பிறகு கொஞ்சம் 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 மகாட்சி மாகாண சபைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக வட்டார அமைப்பாளர் கிளை அமைப்பாளர் ரெண்டு எல்லாம் வரையில அர்ச்சுனான்றது ஒரு அடையாளம் அந்த அடையாளம் சாகாது அந்த அடையாளம் செத்து மண்ணில் விழுந்தாலும் அந்த பேர் இந்த தமிழற்ற வரலாறுல இருந்து போகாது எனக்கு கவலை எட்டு நாள் கதைக்க கூடாது மீடியா பார்க்கலான் என்றால் இந்த சபாநாயகர் என்ன என்னென்னு முடிவெடுப்பார் ஒரு அரசாங்கம் ஒரு எதிர்கட்சியில இருக்கிற ஒருவருடைய குரலை எட்டு நாள் மீடியாவுக்கு வர விடாதென்றால் நான் என்ன பிளவிட்டிருக்கேன் இதுவரைக்கும் நான் கதைச்ச கன்சார்டுகள் எடுத்த பிள்ளையில தமிழ் மக்கள் முழுக்க பார்த்திருப்பீங்க நான் கதைச்சது என்ன பிள்ளை என்று சொல்லுங்க நான் கதைச்சது பிள்ளை என்றால் அது நீதிமன்றத்துல வழக்கு போடுங்க நான் அந்த பாராளுமன்றத்துல சிறப்புரிமையை விட்டு நீதிமன்றத்துல வந்து நான் விவாதித்து வெண்டு காட்டுறேன் என்றால் நான் சமூக அக்கறையோட தான் சில விளையங்களை சொன்னான் கண்ட கண்ட பூடுகளை எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு வீடியோ போடுறாக்கள் எல்லாரையும் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாது ஏனென்றால் இது நாங்கள் அரசியல் மட்டுமல்ல இந்த சமூகத்தின் கட்டுப்பாடு இருக்குது நான் விண்ட பிள்ளைகள்ல சொல்லி என்னை யாராவது அவமதிக்க விரும்பினால் தாராளமாக அவமதிக்கலாம் நான் ஏற்றுக்கொள்வேன் நான் ராமனும் அல்ல சீதையும் அல்ல ஆனால் இந்த முறை அரசியலில் வெல்ல வேணும் என்றதுக்காகவும் முள்ளுராட்சி சபை தேர்தலில் வெல்ல வேண்டதுக்காண்டு எட்டு நாள் அர்ஜுனாண்ட குரலை ஒடுக்கி இருக்கிறோம்ன்றதுதான் அரசாங்கத்திண்ட வெற்றி அண்டா தமிழன் சிந்தி நான் இதுவரைக்கும் கதைச்ச அவ்வளவு வீடியோவையும் எடுத்து பாருங்க நான் தமிழாக்கமும் போட்டிருக்கேன் சிங்களத்தில் கதைச்சதுல கன்சார்ட்ல இருந்து எதையுமே நீக்க முடியாது எந்த வசனங்களையும் நீக்க முடியாது எந்த விடயங்கள் நான் பிள்ளையா கதைக்கல ஒரு சில பேர் என்னை பற்றி அவ அவதூறா கதைக்கும் போது அதை விட்டு கொடுத்த அரசாங்கம் அதே நான் பதிலடி கொடுக்கும் போது கன்சார்ட்ல இருந்து நீக்குகிறது இந்த இதே அரசாங்கத்தை தான் நம்பி யாழ்ப்பாணத்தை கொடுக்குறீங்களா இந்த முறை உள்ளூரா சபத்தை திரும்ப சொல்றேன் நீங்கள் கொடுப்பீர எங்களுடைய எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட சொந்த ரத்தங்கள் நீங்கள் விடுவீர்களா இருந்தால் உங்களுடைய ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற உங்களுடைய சொந்தங்கள் பவுனியா மன்னாரில் இருக்கிற உங்களுடைய சொந்தங்கள் மாறி என்பிபிக்கு சாய ஓட்டு போட நீங்கள் விடுவீங்களா இருந்தால் நானும் இந்த அரசியலில் இருந்து போனால் நீங்கள் ஜாழ்ப்பாணத்தை மறக்கலாம் ஆனால் நான் போகும்போது என்னுடைய பேரும் போகாது என்னுடைய உயிரும் போகாது உடல் வேணுமென்றால் போகும் இது ராமநாதன் அர்ச்சன அரசியல் நான் சரியான கவலையோடு தான் இந்த லைவை போடுறேன் வெளியோடு தான் போடுறேன் அதால் தான் வெளியேன்னு போட்டிருக்கேன் ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாயோட வந்த நான் இப்போ காசும் கட்டி இன்னும் ஒரு டெண்டர் லட்சம் ரூபாக்கிட்ட என்னுடைய பேக்கில் இருக்கிறது இப்போது கட்டக்கூடிய காசுகளும் கட்டி இன்னொரு டெண்டர் லட்சம் ரூபா அதை நான் தந்தாக்களுக்கு திருப்பி அனுப்புவேன் யாருக்கு அனுப்புறேன்னு தெரியல கலப்பேர் தந்துவேன் அப்படி இல்லைன்னா இந்த தேர்தலில் நாங்கள் ஒரு தேர்தல் தொழில போய் மீட்டிங் மேற்கொணும் அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும் எல்லாருக்கும் ஓகேன்னா அந்த காசை நான் எடுப்பேன் மற்ற நீங்கள் போ ஓவர் டிராஃப்ட் எடுத்து தந்திருக்கிறான் கிபர் தங்கடைய சொந்த காசு இல்லாமல் வேண்டி தந்திருக்கணும் முக்கியமாக வவுனி அப்படியெல்லாம் அந்த சொந்த காசே ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே போட்டிருக்கணும் அவருடைய காசுகள் இதில் நான் கொடுக்குறது உங்களுக்கு விருப்பமே நான் கொடுப்பேன்